Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற 276 தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலமும் திருவாரூருக்கு அருகிலேயே இருக்கிறது. இந்த ஆலயத்தின் பெருமை என்ன? சிவபெருமான் அறக்கருணையினாலும் நம்மை ஏற்றுக்கொள்வார், மரக்கருணையினாலும் ஏற்றுக்கொள்வார். ஆக மொத்தத்தில் அது கருணை தான். அறக்கருணைனா அன்பால், மரக்கருணைனா நம்ம மழையில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோன்னா அம்மா திட்டுவாங்களே, அம்மா திட்டுறாங்கன்றதுனால அவங்க கெட்டவங்களானா கிடையாது. அம்மாவிற்கு தான் நம்ம மேலே ரொம்ப அக்கறை உள்ளது. அப்படி திட்டித்தும் கண்டித்தும் அடித்தும் தாய் தந்தையர் நம்மை திருத்துவார்கள். அதுவும் கருணை தானே. அப்படி இறைவன் சின்ன தண்டனை கொடுத்தும் திருத்துவான். அதுதான் மரக்கருணை என்று பெயர். அப்படி இறைவன் செய்த 8 தலங்களை அஷ்ட வீரட்டான தலம் என்று போற்றுகிறார்கள். அப்படி ஒரு தலத்திற்கு தான் இன்று நாம் வந்திருக்கின்றோம். அதுதான் திருவிற்குடி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா காலசமஹாரமூர்த்தி, காமசமஹாரமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தலங்களை பற்றி நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். அப்படி அந்த 8 ஆலயங்களுள் ஒரு ஆலயம்தான் இந்த திருவிற்குடி. எந்த இடத்துலலாம் வீர செயல்களை இறைவன் நிகழ்த்தினாரோ அந்த இடத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெயர் எப்படி வரும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா veerattaaneswarar அப்படின்ற பெயர் தான் இருக்கும். இந்த இடத்துலையும் இறைவன் பெயர் veerattaaneswarar, அம்பிகையின் பெயர் பார்த்தீங்கன்னா ஏலவார் குழலம்மை அப்படின்ற பெயர். இது காவிரி தென்கரை தலங்களுள் 74வது. சரி, அப்போ அந்த மொத்த எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா 137வது தலம். இந்த தலத்தில் இறைவன் என்ன வீர செயலை புரிந்தார்? இன்னைக்கும் இறைவன் சிவபெருமானுக்கு வில்வம். திருமால் அப்படின்னு வந்தாலே துளசி தான் பிரதான இடத்தை பிடிக்கும். அப்படிப்பட்ட துளசி திருமாலுக்கு உகந்த ஒரு இலையாக வந்த தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த திருவிற்குடி. சரி, இந்த தலத்தை பற்றிய அற்புதங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு அசுரன் அவன் பிறக்கின்றான். அதற்கு காரணம் இந்திரன். எப்பொழுதெல்லாம் இந்த இந்திரன் போன்ற தேவாதி தேவர்கள் ஆணவத்தால் இருந்தார்களோ அந்த ஆணவம் தலை தூக்கும் பொழுது அதை அழிக்க இறைவன் ஒரு யுக்தி செய்வார். அதை தீர்த்து வைப்பதும் இறைவன்தான். ஒரு முறை இந்திரன் ஆணவத்தால் கையிலே வந்து விட்டான். அன்பால் வரலாம், ஆணவத்தால் வரக்கூடிய தலம் அல்ல. அப்படி ஆணவத்தால் வந்த இந்திரன் கையிலைக்கு நுழைய பார்க்கின்றான். அப்ப சிவனே ஒரு சேவகன் போல வடிவெடுத்து இந்திரன் அழியாது, அவனுக்கு தெரியாது வந்திருக்கிறது சிவபெருமான். அப்படி இந்திரன் அறியாமல் சிவபெருமானே சேவகன் வடிவம் எடுத்து வாயிலுக்கு வந்து இந்திரன் கைலாயத்திற்குள் நுழைவதை தடுக்கிறார். இந்திரனுக்கு கோபம் வந்துருச்சு. நீ யாரை தடுக்க, நான் தேவர்களுக்கெல்லாம் தலைவன் அப்படியெல்லாம் சொல்லும் பொழுது இறைவனுக்கும் அந்த இந்திரனுக்கும் ரொம்ப வாக்குவாதம். அப்ப இறைவன் ரொம்ப டென்ஷனே ஆயிட்டார். அவருக்கு வியர்வை வருகின்றது. அந்த வியர்வை இப்படி எடுத்து போடுறாரு, அது பாற்கடலில் சென்று விழுகின்றது. வியர்வையும் பாற்கடலில் இருக்கும் நீரும் சேர்ந்த உடனே இறைவனுக்கு கோபத்தால் அந்த வியர்வை வந்தது. அதனால் அதிலிருந்து ஒரு அசுரன் வருகின்றான். அவன் பிறந்த உடனே பிரம்மதேவன் முன்பு வந்து பிரம்மனுடைய தாடி அழிக்கின்றான். அதனால பிரம்மனுக்கு வலி தாங்காமல் கண்ணீர் வருகிறதாம். அதுவும் சேர்ந்தது. அந்த நீரும் அவன் மேல் படுகின்றது. இப்படி ஜலங்களின் சக்தி சிவபெருமானின் வியர்வை, பாற்கடல் நீர், பிரம்மனின் கண்ணீர், இதெல்லாம் சேர்ந்து ஜலங்களின் அம்சமாக ஒரு அசுரன் வருகின்றான். அவன் பெயர் ஜலந்திராசுரன். இவன் மூவுலகையும் அழிக்கின்றான். இந்திரன் தான ஆணவத்தால் இப்படி கைலைக்கு வர பார்த்தான். முதலில் இந்திரலோகம் சென்று அவனை அடிமைப்படுத்தினான். இப்ப இந்திரன் செய்வதறியாது ஆணவமின்றி இறைவனையே வேண்டி எப்படியாவது என்ன அந்த அசுரன் கிட்ட இருந்து என்னையும் தேவர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று வருகின்றான். இப்ப கருணை, அதாவது குழந்தைக்கு நம்ம வேண்டுமென்றே தண்டிப்போம். அந்த தவறை உணர்ந்தால் நாம் அல்லவா நம்முடைய குழந்தையை அள்ளி அரவணைப்போம். அப்ப இறைவனுக்கு இப்ப காக்கும் செயலை செய்யும் நேரம். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஜலந்திராசுரன் வருகின்றான். பிரம்மதேவனிடம் எனக்கு அழிவு இருக்கக்கூடாது, அப்படியெல்லாம் யாருக்கும் வரம் கொடுக்க முடியாது. அவனுடைய மனைவி பெயர் பிருந்தைன்னு பேர், ரொம்ப நல்ல பதிவிரதை. அப்ப ஒரு வரம் கேட்கிறான். சரி, என்னுடைய மனைவி மனம் கொஞ்சம் மாறுபட்டு யாரையாவது தவறா நினைச்சா அந்த சமயத்துல என் உயிர் போகட்டும். ஏன்னா அந்த மனைவி மேல அவளுக்கு அவ்வளவு நம்பிக்கை, அவ பெரிய பத்தினி தெய்வம், பதிவிரதை. சரி, வரம் கொடுத்தேன். இப்ப இறைவனிடமே இந்திரன் மற்ற தெய்வங்களை எல்லாம் அடக்கினான். பிரம்மனிடம் வரம் வாங்கி பிரம்மனையும் அடக்கிட்டான். நேரா கைலாயம் வருகின்றான். சிவனை அடக்க பார்க்கும் பொழுது சிவன் இதுதான் உகந்த நேரம், அழிக்கலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது ஒரு சக்கரத்தை தரையில கோலமா போடுறார் தன்னுடைய காலால். இந்த சக்கரத்தை எடுத்து உன் தலையில வச்சுக்கோ, என்ன கூட நீ ஜெயிச்சிடலாம். அப்படியா அப்படின்னு அதை எடுத்துக்கிறான். எதை? ஒரு ஓவியம், சித்திர சக்கரத்தை எடுத்து தன் தலைமையில் வைக்கலாம்னு போகும் பொழுது அங்கே இறைவன் நாராயணனை பார்த்து, நீ இந்த ஜலந்திராசுரன் உருவத்தில் சென்று பிருந்தையிடம் செல். அவரும் அப்படியே ஜலந்திராசுரன் அந்த ஒரு உடல்நிலை அவனை மாதிரி உருவம் எடுத்து பிருந்தாதேவியை பார்க்க செல்கின்றான். வந்திருப்பது கணவன் என தவறாக எண்ணி திருமால் என்பதை அறியாமல் கணவன் போல அவனை அணைத்து வரவேற்கின்றாள். இப்படி அவள் மனம் கலங்குகிறது, கணவன் அல்லாமல் ஒருவரை பார்த்து அறியாமல் செய்த பிழை, ஆனால் மனம் கலங்கமாகிறது. அதனால் அந்த சமயத்தில் சித்திர சக்கரத்தை அப்படியே தூக்கி, அப்ப 3D மாதிரி ஆயிடுச்சு, அதுதான் சக்கரம், பெருமாளுடைய சக்கராயுதம். அதை எடுத்து கழுத்துல போடும் பொழுது பிருந்தை மனநிலை மாற அந்த சக்கரம் அவனை அழிக்கிறது என்பது இறைவனுடைய வீரச் செயல் வரலாறு. அந்த பிருந்தை ஒரு க்ஷணத்தில் உணர்ந்து வந்திருப்பது திருமால் என்பதால் மிகவும் கோபமுற்று அந்த இடத்திலேயே தீக்கிரையாக தன்னை தீயிற்குள் சென்று தன்னை அழித்து விடுகின்றாள். நான் என் கணவனை தவிர யாரும் பார்க்காம இருந்தேன், நீங்க ஏன் இப்படி பண்ணீங்கன்னு பெருமாள் மேல ரொம்ப வருத்தம். அவள் மறைந்து விடுகின்றாள். இப்ப பெருமாள் வருகின்றார். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, என்னை நாடி வந்தால் காப்பேன், இது ஒரு திருவிளையாடல், அவனை அழிக்கணும் அதெல்லாம் ஒத்துக்கிறான். ஆனா அந்த பெண்ணினுடைய பாவத்திற்கு நான் ஆளாகிவிட்டேன், அவளுக்கு நான் எப்படியா உதவி பண்ணணும். அப்ப அவளுக்கு மறுபிறப்பாக சிவபெருமான் பிருந்தையை துளசி தேவியாக அடுத்த பிறவியில் வரவழைத்து நல்லவரான திருமாலை எண்ணி காதல் கொண்டு திருமாலுக்கு மனைவியாக அடுத்த பிறவியில் துளசி சேர்க்கப்படுகின்றாள். இன்றும் பெருமாளுக்கு பிடித்த உகந்த இலை எது என்றால் அது அந்த துளசி இலை. இப்படிதான் அவர்கள் இருவருக்கும் அந்த திருமணம் நடக்கின்றது. திருமாலுக்கும் வேண்டியதால் அந்த சக்கராயுதத்தை இறைவன் பரிசாக அளிக்கின்றார். அதுதான் வந்து திருவீழிமிழலையில அந்த 1000 மலர் கொண்டு பூஜிக்கும் பொழுது மலர்கள் குறைய தன்னுடைய தாமரை கண்ணையே மலராக கொண்டு விஷ்ணுபிரான் பூஜித்தார் என்ற வரலாறை ஏற்கனவே சிந்தித்தோம். அப்படி சக்கரத்தையும் திருமால் பெற்றுக்கொள்கின்றார். இப்படி ஒரு வீர செயல் புரிந்த இடம் ஆதலால் நமக்குள் இருக்கும் தேவையற்ற அழுக்கான மும்மலங்களை அறவே அகற்றி நல்லதொரு நிலையை தருவார் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய veerattaaneswarar. அதனால ஏலவார் குழலம்மையும் இந்த வீரட்டானேஸ்வரரையும் இந்த திருவிற்குடிக்கு வந்து வணங்கினோம் என்றால் நாமும் மும்மலங்கள் நீங்கி ஜீவாத்மாக்களாகிய நாம் பரமாத்மாவோடு இணைந்து வாழலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.